ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் TamilNadu ல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Kumbakonam அருகே உள்ள திருவலஞ்சுழியைச் சேர்ந்தவர் காளிதாஸ், வயது 36. Kumbakonam போலீசில் இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அப்பகுதியில் ரவுடியாக வலம் வந்துள்ளார். அடிக்கடி போலீசில் கைதாகி ஜாமீனில் வெளிவருவது வழக்கம். இப்போது ஜாமீனில் வந்துள்ள அவர் தஞ்சாவூர் Kumbakonam ரோட்டில் உள்ள அவரது வீட்டின் முன் ரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். இதுகுறித்து சுவாமிமலை போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் காளிதாஸ் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். காளிதாசை கொன்றது அவரது அண்ணன் பாண்டியன் என்பது தெரியவந்தது. பாண்டியனை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். கொலை செய்ததை ஒப்புக்கொண்டு அவரே வாக்குமூலம் அளித்துள்ளார். காளிதாஸ் அடிக்கடி போதையில் வீட்டிற்கு வருவாராம். வழக்கம் போல வெள்ளியன்று இரவு போதையில் வந்த அவர் அண்ணன் பாண்டியனிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதில் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். அங்கிருந்த மரக்கட்டையால் காளிதாஸ் தலையில் அடித்து பாண்டியன் அவரை கீழே தள்ளிவிட்டு சென்றுள்ளார். காலை வந்து பார்த்தபோது காளிதாஸ் தலையிலிருந்து ரத்தம் வழிந்த நிலையில் இறந்து கிடந்தாராம். அதை பார்த்ததும் தலைமறைவாக இருந்த நிலையில் பாண்டியனை போலீசார் கைது செய்துள்ளனர். குடும்ப தகராறில் சொந்த அண்ணனே ரவுடியை கொன்றது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.